இட்லிக்கோ தோசைக்கோ சாம்பார், சட்னி, thengai chutney, verkadalai chutney இப்படி எப்பேற்பட்ட சைடிஷ் இருந்தாலும் ஸ்பெஷலாக நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது idli podi தான். idli podi வச்சு இது இட்லியோ தோசையோ சுட சுட சாப்பிடும்போது சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கடைகளில் வாங்கும்போது பேக்கெட் பெருசாக இருக்கும், ஆனால் பொடி மட்டும் ரொம்ப கம்மியாக இருக்கும். எவ்வளோ வாங்கினாலும் ஒரு டைமுக்கு மேலே அடுத்த டைமுக்கு இருக்காது. அதனால அந்த பொடியை ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வீட்டிலேயே எப்படி நம்ம ஸ்பெஷலாக செய்யலாம் அப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு ஒரு அடிகனமான அகலமான கடாயை பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஏதாவது ஒரு கப்பை அளவு கப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த அளவு கப்பில் ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா நயமான கடலை பருப்பாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கடலை பருப்பை இதில் போட்டு அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்துட்டுக்கரலாம். இப்போ பாருங்க, கடலை பருப்பு அதோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு அதோட கலரையும் சேர்த்து நல்லா மாறி எடுத்துட்டு வந்துட்டு இருக்குது. இந்த டைம்ல இதை நல்லா வறுத்து விட்டுட்டு ஒரு பாத்திரத்துல போட்டு நல்லா ஆற வச்சிடலாம். கடலை பருப்பு கருகி போயிடக்கூடாது, அதனால கைவிடாம நீங்க வறுத்து விடுங்க. அடுத்ததா அதே கப்ல ஒரு கப் அளவுக்கு உளுந்த பருப்பு எடுத்து வச்சிருக்கேன், அதையுமே இதுல சேர்த்துக்கரலாம். கடலை பருப்பு சொன்ன மாதிரி தான் இதுவுமே உளுந்தம் பருப்பையும் நல்ல மீடியம் ஃப்ளேம்ல வச்சு வறுத்து விடணும். உளுந்தம் பருப்பு கருகி போச்சுன்னா idli podi நல்லா இருக்காது. அதனால உளுந்தம் பருப்பையுமே நல்ல மீடியம் ஃப்ளேம்ல வச்சு அதோட கலர் நல்லா மாற வரைக்கும் வறுத்து விட்டுக்கரலாம். இப்ப பாருங்க, சூப்பரா உளுந்தம் பருப்பு நல்லா மாறிட்டு வருது. இந்த டைம்ல இந்த பருப்பையுமே எடுத்து ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கரலாம். முக்கியமானது ஒவ்வொரு பொருளும் வறுத்த பிறகு நல்லா ஆற வைக்கணும். அடுத்ததா நம்ம எல்லா பொருளும் போட்ட கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு. வெள்ளை எள்ளு சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும் இந்த இட்லி பொடிக்கு. எள்ளை வறுக்கும் போது எப்பவுமே அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேம்ல வச்சு அது நல்லா படபடன்னு பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்து விடணும். இப்போ பாருங்க, நம்ம பார்க்கும்போதே தெரியுது எள்ளு சூப்பரா நல்லா வறுத்து வந்துட்டு இருக்குது அப்படின்ட்டு. இந்த அளவுக்கு இது நல்லா வறுத்து வந்த பிறகு இதையுமே எடுத்து ஒரு பாத்திரத்துல கொட்டி வச்சுக்கரலாம். அடுத்ததா காரத்துக்காண்டி நான் இன்னைக்கு ஒரு 10 போல குண்டு மிளகாயும் ஒரு 10 போல நீட்ட மிளகாயும் கலருக்காண்டி ஒரு 2 கிட்ட காஷ்மீரி சில்லியும் எடுத்து வச்சிருக்கேன். அது எல்லாத்தையும் போட்டு அடுப்பை நல்ல மீடியம் ஃப்ளேம்ல வச்சு வறுத்து விட்டுக்கரலாம். ஹை ஃப்ளேம்ல வச்சு வறுத்தீங்கன்னா மிளகா கடுத்தும் போயிடும், அதே நேரத்தில் உங்களுக்கு நெடியும் ஏறும். பாருங்க, சூப்பரா இது நல்லா வறுத்து வந்துருச்சு. இந்த டைம்ல இதையுமே எடுத்து ஒரு தட்டுல போட்டுக்கரலாம். அடுத்ததா idli podi நல்லா வாசனையாகவும் டேஸ்டாகவும் இருக்கிறதுக்காண்டி ஒரு சின்ன பல் பூண்டு ஒரு 10 கிட்ட எடுத்து வச்சிருக்கேன். தோல் நீக்க தேவையில்லை, தோலோடையே நீங்க சேர்த்துக்கரலாம். அதை போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட வறுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு 2 கொத்து அளவு கிட்ட கருவேப்பிலையும் சேர்த்து அது கூட நல்லா வறுத்து விட்டுக்கரலாம். கருவேப்பிலை நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்ற பட்சத்துக்கு நீங்க நிறையவே போட்டுக்கரலாம். ஒரு சில பேர் கருவேப்பிலை சாப்பிட மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க நிறைய போட்டு இந்த மாதிரி இட்லி பொடியில அரைச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
இவ்வளோதாங்க, நம்ம கடையில் வாங்குற பொடியை அப்படியே வீட்டில் அரைச்சி சாப்பிட்லாம். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கூட குறைய நம்ம எவ்வளோ வேணாலும் அரைச்சி சாப்பிட்டுக்கரலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சர் ஜாரில் போட்டுக்கரலாம். அடுத்ததாக முக்கியமாக கடைசியாக கொஞ்சமாக பெருங்காயமும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பும் போட்டுக்கோங்க. இதோட டேஸ்ட்டை வேற லெவலில் தூக்கி கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸ் பவுடரை அரைக்காம லைட்டாக கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கரலாம். பாருங்க, சூப்பரான டேஸ்ட்டில் நம்மளுக்கு கடையில் கிடைக்கிற idli podi வீட்லேயே சூப்பராக செஞ்சு எடுத்தாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட இட்லியோ தோசையோ அதோட வச்சு இந்த idli podi ஒரு 2 ஸ்பூன் போட்டு நடுவில் குழி பறித்து அது மேலே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கரலாம். 6 மாதம் ஆனாலுமே இது கெட்டு போகாது. கண்டிப்பாக இந்த இட்லி பொடியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.